ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஜெய்ஷாவுடைய அந்த ஒரு குட் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா கௌதம் கம்பீரோட பேர் இருக்கிறதுனால இந்திய அணிக்கு வந்து அடுத்த பயிற்சியாளராக டிராவிடோட இடத்துல gambhir வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கௌதம் gambhir வந்து அரசியலுக்கு வந்து முழுக்கு போட்டுட்டு எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு வந்து விலகினார். அது வந்து cricket டில் முழுக்க முழுக்க வந்து ஈடுபாடு கொடுக்கறதுக்காக அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன் என்னாச்சு பயிற்சியாளருக்கு, dravid வந்து என்ன ஆக போகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற T20 உலகக்கோப்பையோட பார்த்தீங்கன்னா ராகுல் டிராவிட்டோட பயிற்சி காலம் வந்து முடியுது. ரொம்ப வருஷம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து dravid வந்து பயிற்சியாளராக இருந்துட்டார். அதனால் போதும்பா எனக்கும் ரெஸ்ட் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சியாளர் பதவியை தொடர விரும்பலை அப்படிங்கிற மாதிரி ராகுல் dravid வந்து சொல்லிட்டாரு. இதனால் BCCI என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பயிற்சியாளர் பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கிறவங்களாம் விண்ணப்பங்கள்லாம் வந்து கொடுக்கலாம், வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பயிற்சியாளராக வருவதற்கு யார் யாரெல்லாம் வந்து அந்த லிஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்னா VVS Lakshman வந்து இருக்காரு, அதேமாதிரி ரிக்கி பாண்டிங் இருக்கார், ஸ்டீஃபன் ஃப்ளமிங் இருக்கார், ஆஷிஷ் நெக்ரா வந்து இருக்கார். இவங்க 4 பேர் வந்திருக்காங்க. இதில் வந்து கடைசியாக வந்து இணைஞ்சவர் தான் கௌதம் gambhir. கௌதம் gambhir பார்த்தீங்கன்னா அரசியல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்லேருந்து விலகி முழுக்க முழுக்க இப்போ cricket டில் வந்து கவனம் செலுத்தி வந்துட்டு இருக்காரு. லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கு 2 முறை ஆலோசகராக இருந்தார். 2 முறை லக்னோ அணி பிளே ஆஃபுக்கு வந்து தகுதி பெற்றாங்க. இப்போ இந்த முறை வந்து கேகேஆருக்கு வந்திருக்காரு. இப்போ கேகேஆர் வந்து டேபிள் டாப்பராக இருக்காங்க. இது வரைக்கும் கேகேஆர் வந்து டேபிள் டாப்பராக இருந்ததே கிடையாது. அந்த டேபிள் டாப்பராக கொண்டு போன பெருமை ஸ்ரேயஸ் ஐயருக்கு வந்து கிடைக்கும். அதேமாதிரி gambhir வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய அதிரடி காட்டுறாரு. இந்த மாதிரி கேகேஆர் அணியே டோட்டலாக வந்து மாறிடுச்சு. அதேமாதிரி ஜெய்ஷாவுக்கும் பாஜகவில் இருந்ததுனால கம்பீருக்கும் வந்து கொஞ்சம் நெருக்கம் வந்து அதிகம். அதனால் வந்து ஜெய்ஷா வந்து தலையிட்டு கம்பீரை வந்து கோச்சாக வந்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காராம். உயர் அதிகாரிகளும் அதற்கு வந்து சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. IPL முடிஞ்சு வேர்ல்டு கப் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா இதற்கான பணிகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் வந்து gambhir பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணிக்கு வந்து பயிற்சியாளராக வரப்போகிறாரு. நன்றி.